வயோதிக மாற்றத்தை மெதுவாக ஆக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து கனிகள்னு சொல்லலாம். நமக்கு என்ன இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எல்லா மனிதனுக்கும் வந்து ஒரு நூறு வயதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு வயோதிக மாற்றம் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் அந்த வயோதிக மாற்றம் வேகமாக நடந்தாலோ இல்லைன்னா வந்து ஒரு ப ஒரு பகுதியில், உதாரணமாக மூட்டுகளுக்கு பக்க பக்கத்தில் இல்லைன்னா தோலில், இப்படி ஒரு பகுதியில் வயோதிக மாற்ற நிகழ்வு வேகமாக நடந்தோம்னா நம்ம நடந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் நிலையை கொண்டு போய் விடுது. அந்த மாதிரி வயோதிக மாற்றங்கள் நடக்காமல் இருக்கணும்னா நம்மளோட அன்றாட உடல் இயங்கியல்ல, உடலுடைய செயல்பாட்டில் செல்களுக்கு இடையில சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆக்சிஜன் கழிவுகளை வந்து வெளியேற்றணும். ஆங்கிலத்தில் நவீன அறிவியலில் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படிம்பாங்க. இந்த செல்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து இந்த செல்களை சிதைக்க துவங்கும். எந்த இடத்துல தங்கியிருக்கோ அது வந்து ஒரு இதய தசையில் இருக்கலாம், இல்லைன்னா இரத்த நாளங்கள்ல இருக்கலாம், எலும்புகளில் இருக்கலாம், தோலில் இருக்கலாம். அதனுடைய செல்களுக்கு இடையில சிக்கிட்டு இருக்கிற அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வெளியேற்றக்கூடிய அருமையான ஒரு வேலை, அதாவது உடம்புல வந்து கழிவுகளை அகற்றக்கூடிய, ஒரு வீட்டில் வந்து நச்சு பொருளோ கழிவு பொருளோ இருந்ததுன்னா அந்த வீடு கொஞ்ச நாள்ல எப்படி ஒரு கேடடையுதோ அதே மாதிரி உடம்புக்குள்ள அந்த கழிவு பொருள் நச்சு பொருள் இருந்ததுன்னா அது கேடடையத்தான் செய்யும். அந்த கேடுகளை நீக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான வேலையை வந்து இந்த பழங்கள் செய்கிறது. இதைத்தான் வந்து ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சிங் செய்யக்கூடிய, இன்னும் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு வார்த்தையில சொல்லணும்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிம்பாங்க. அதாவது ஆக்சிஜன் கூறுகள் தான் அந்த செல்லுகளுக்கு இடையில போய் சிக்கிட்டு இருக்கு. அந்த ஆக்சிஜன் கூறுகளை வெளியேற்றி செல்களை எப்பொழுதும் வந்து ஒரு பொலிவோட வைத்திருக்கக்கூடிய தன்மையை வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த நிறமி சத்துக்கள் ஒவ்வொரு பழங்கள்ல இருக்கக்கூடிய நிறமி சத்துக்கள் வந்து நமக்கு கொடுக்குது. இதனால தான் என்ன நடக்குது அப்படின்னா, பழங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வருபவர்களுக்கு வந்து புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைகிறது. புற்றுநோய்க்கு பல காரணம் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான காரணம் ஏதாவது ஒரு உடல் செயல்பாட்டு குறைவுனால உடலில் அதிகமாக தங்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தான் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதனால் புற்றுநோய்களை வந்து வராமல் தடுப்பதற்கு கூட இந்த பழங்கள் வந்து பயனுள்ளதாக இருக்குது. அதனால் இன்றைக்கு உங்களுக்குள்ள ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னா என்னன்னா, இன்று முதல் தினசரி காலையில் ஏதாவது ஒரு பழத்தை நம்ம பக்கத்தில் கிடைக்கக்கூடிய எளிய ஒரு வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, எங்கிருந்து வரக்கூடிய எந்த பழமாக இருந்தாலும் சரி, தினசரி ஒரு பழத்துண்டுகளோடு நம்மளுடைய உணவை தொடங்கினோம் அப்படின்னா பல்வேறு நோய்கள் நம்மளை வராமல் நம்மை நாம பாதுகாத்து கொள்ளலாம்.